Devaki, அடுத்து சிதம்பரம் பிள்ளை வாத்தியார் என்ற வகுப்பு போல இருக்கு.
தம்பிக்கு இன்றைக்கும் பூசதானோ?
இல்ல, அவன் நல்ல பாடமாக்கிட்டான். பாக்கையிலேயே சிரிச்சு கொண்டிருக்கிறான்.
தடியப்ப.
வணக்கம், அமருங்கள். தேவரன்.
உள்ளேன் ஐயா.
மதிவதனி.
உள்ளேன் ஐயா.
ஸ்ரீதரன்.
உள்ளேன் ஐயா.
எல்லாரும் பாடமாக்கிட்டு வந்துட்டீங்களா? ஸ்ரீதரன், இங்கே வாரும், வந்து சொல்லும்.
ஆ ஆ ஆ ஆ ஆறு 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 ஆ ஆ.
ஒழுங்கா பாடம் பண்ணாம இருக்க என்ன? ஒரே ஓடி ஆடி திரிச்சு விளையாடி கொண்டிருக்க இருந்திருப்பா வீட்டை. என்ன செய்யணும் பாரு. போயிரு கழுதைகள். அச்சல் மீனா வயிறு முட்டை சாப்பிட தெரியுது. நாளை வரி நீங்கெல்லாம் மாடு மேய்க்கத்தான் சரி. உங்களுக்கு படிப்பு.
இந்த துண்டை கொண்டு போய் கிளாஸ் டீச்சர்ட்ட கொடுங்கோ. சப்பாத்து வாங்க வேண்டும். ஸ்லிப்பரோட எல்லாம் பள்ளிக்கூடம் வர அனுமதிக்க இயலாது. என்ன சொன்னது விளங்கிச்சோ?
சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்க. வாமா.
Good morning. Good morning, teacher. Good morning, teacher. Sit down, sit down.
சரிம்மா, நான் சாயந்தரம் பார்க்குறேன். ம், போ.
என்னடா கணேஷ், என்ன பண்ற? சரியா செய். இப்படி இரு. ம், பின்னாடி போயிரு.
சரி, போன வாரம் தாவர இனப்பெருக்கத்தை பத்தி பார்த்தோம். இந்த வாரம் மனித இனப்பெருக்க தொகுதியை பத்தி பார்ப்போம்.
Yes yes.
தெரியுமே, விஞ்ஞானத்துல ரொம்ப பிடிச்ச பகுதி இதுதான்னு. பாருங்க எவ்வளவு உஷாரா இருக்காங்கன்னு.
டீச்சர், எங்களுக்கு விஞ்ஞானம்டா உயிர். நீங்க எங்களுக்கு கடவுள் மாதிரி.
சிகப்பு சார்ல குதிரை மாதிரி வர கடவுளா கணேஷ்?
டீச்சர், யாரோ துரோகி கூடவே இருக்கிறான் டீச்சர். ஆனா நான் அப்படி சொல்லலையா?
போய் போய் உங்களோட வயசை கடந்தாப்பா நாங்களும் வந்தோம். டேய் கணேஷ், குழப்படி பண்ணாம எழுது.
எக்ஸ்கியூஸ் மீ டீச்சர், ஒரு அனௌன்ஸ்மெண்ட். கிளாஸ் நாளைக்கு உங்கள் டீச்சர் வரமாட்டா, அதனால் நீங்கள் கிரவுண்ட்ஸில் போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம்.